கீழடி அகழாய்வினுடைய ஐந்தாம் கட்ட அகழாய்வு பணி வந்து இன்றைக்கு துவங்கி இருக்கிறது. பேசலாமா? கீழடி அகழாய்வினுடைய ஐந்தாம் கட்ட அகழாய்வு பணி வந்து இன்றைக்கு தமிழக அமைச்சர் அவர்களால் துவக்கி வைக்கப்பட்டிருப்பது மிக நல்ல விஷயம். ஏன்னா கீழடி என்பது தமிழ் நாகரிகத்தினுடைய மிக முக்கியமான குறியீடு. எனவே வந்து இந்த துவக்கத்தை நான் வந்து வரவேற்கிறேன். ஒரு நல்ல செய்தி என்பதையும் நான் முதலில் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். இரண்டாவது விஷயம் வந்து கீழடியை மத்திய அரசு கைவிட்டு சென்றதுக்கான காரணம் இப்பொழுது வரை மத்திய அரசு தெரிவிக்கவில்லை. எனவே மத்திய தொல்லியல் துறை உடனடியாக கீழடி அகழாய்வை துவக்க வேண்டும். இப்போ மாநில தொல்லியல் துறை நீங்கள் கேட்டீங்க 42 லட்ச ரூபா, அது வந்து காக்காக்கு சோறு வைக்கிற மாதிரி தான். ஆனால் மத்திய தொல்லியல் துறையினுடைய தன்மைன்றது மிக விரிவானது. இப்போ வந்து அமைச்சர் சொல்லியிருக்காரு, இந்த வருஷம் வந்து 15 குழி போட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. மத்திய அரசு தொல்லியல் துறை வந்து அதுவும் சின்ன சைஸ் குழி 15 போட போகிறாங்க. ஆனால் மத்திய அரசு அகழாய்வு பண்ணுற பொழுது ஒரே வருஷத்தில் 55 60ன்னு இதை மாதிரி 2 மடங்கு பெரிய சைஸ் குழி போட முடியும். ஏன்னா அவங்க பட்ஜெட், அவங்க இருக்கிற திறன் எல்லாமே சார்ந்தது. எனவே மத்திய அரசு உடனடியாக இங்கே வந்து தொல்லியல் அகழாய்வை துவக்க வேண்டும் என்பதை வந்து முதல்ல வலியுறுத்துகிற ஒன்று. ரெண்டாவது மிக முக்கியமான விஷயம் வந்து கீழடி, கொந்தகை, அல்லிநகரம், மணலூர், அகரம் இந்த 6 ஊரும் வந்து ஒரு சங்ககால இருப்பிடத்திற்கான பகுதி, சங்கம் பீரியட் ஜோன் என்று மத்திய அரசு அறிவிக்கணும், மாநில அரசு அறிவிக்கணும். இங்கே எங்கே தோன்றினாலும் 2000 வருஷத்துக்கு முன்னாடியான கட்டடங்கள் இருக்கு. எனவே இது வெறும் 110 ஏக்கர் சம்பந்தப்பட்டது மட்டுமல்ல.